வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் யார் அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள இன்னைக்கு இருக்கலாம், இல்லை வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாள் உதிக்கலாம். உதாரணத்துக்கு இன்னைக்கு நாம யாரு அப்படின்னு ஒருத்தவங்க நம்ம கிட்ட கேட்டா, நம்மளுடைய இந்த உடல், இந்த மனம் அப்படின்ற விஷயங்கள், இந்த உலக வாழ்க்கையில இன்ப துன்பங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்குல்ல, அதன் அடிப்படையில இதை தான் நம்மளுடைய அடையாளமா சொல்லுவோம். என்னுடைய கை, என் கையை வச்சு நான் இந்த வேலையை செய்யறேன், நான் தான் அப்படின்ற இந்த உருவ அடையாளம் தான் நமக்கு தெரியும். இல்லை இந்த மனதை தொட்டு வரக்கூடிய குணநலன்கள், நல்லவன் கெட்டவன் அப்படின்ற ஒரு அடையாளம் தான் இருக்கும். ஆனா இது நாமளான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை அப்படின்றத சித்தர் பெருமக்கள் சொல்றாங்க. இப்ப இந்த உடலும் மனமும் ஒரு நாள் பயன்படாத நிலை, இல்ல பயன்படுத்த முடியாத நிலைக்கு நகர்த்தப்படும் அப்படின்றத அவங்க சொல்றாங்க. வயதான காலமா இருக்கலாம், இல்ல ஏதாவது நோய்வாய்ப்படலாம். அந்த நேரத்துலதான் இந்த வாழ்க்கை எதுக்கு, நாம உண்மையிலேயே யாரு, இப்ப இருந்த இந்த உடல் இப்ப பயன்படாம போயிருச்சே, இனி நாம எங்க போவோம், எப்படி இருப்போம் அப்படின்ற பலவிதமான கேள்விகள் வரும். அந்த டயத்துல நம்மளுடைய இந்த வாழ்க்கையே ஒரு விரக்தியின் உச்சத்தை தொட்டு ஒரு குழப்பத்துக்குள்ள இருக்கும். அந்த வாழ்க்கையின் நிறைவு அப்படின்றது நிறைவா இல்லாம ஒரு குழப்பத்தோட, தடுமாற்றத்தோட, பயத்தோட, பதட்டத்தோட இருக்குது அப்படின்னா நிச்சயமா அது முழுமை பெற்ற வாழ்வா இருக்காது. ஸோ அதுக்காக நாம இந்த பிறப்பு எடுக்கல அப்படின்றத சித்தப்பர் சித்தர் பெருமக்கள் வந்து உறுதியா சொல்றாங்க. அதனாலதான் அவங்களுடைய வாழும் காலத்திலே பிறந்த பிறப்பின் நோக்கம் என்ன அப்படின்றத அறிந்து அதற்கான பயணத்தை மட்டும் செஞ்சு அதையும் அவங்க வந்து அடைஞ்சு வாழ்க்கையின் முழுமை பேறு அப்படின்றத அடைஞ்சிருக்காங்க. அதை எல்லோரும் அடையணுன்றதுக்காக தான் இது போன்ற சித்தர் பாடல்கள் பலவிதமான உரைகள்லாம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ அதுல திருமந்திரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுல இருக்கக்கூடிய பாடல்கள் நான் அதிகமா படிப்பேன். அதுல கிடைச்ச அனுபவங்களை தான் நான் சொல்றேன். இனிமே திருமந்திர பாடல்கள் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒண்ணு ஒண்ணா நாம முடிஞ்ச அளவுக்கு ரெகுலரா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாட்டை எடுத்து பார்க்க முயற்சி செய்யலாம். இப்ப இந்த நான் பத்தி அங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு நாம வந்து கொஞ்சம் ஆழமா போய் சிந்திக்க இருக்கோம். இந்த நான் அப்படின்றது இந்த உடல், இந்த மனம் அப்படின்றத விட்டு வியாபிக்கணும். சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த நான் அப்படின்றது அற்ற நிலை அப்படிம்பாங்க. இந்த நான் அப்படின்றது மறைந்த நிலை. அதெல்லாம் மறையவும் மறையாது, நம்மளை விட்டு போகவும் போகாது. பட் அது வியாபிக்கும். சின்ன வயசுல வந்து நாம யாருன்னு நமக்கே தெரியாது. ஆனா வளர்ந்ததுக்கு அப்புறம் இந்த உடல், இந்த மனம் அப்படின்ற அளவுல நம்மளுடைய அந்த நான் அப்படின்ற எண்ணங்கள் வந்து, அந்த உணர்வுகள் வந்து வியாபிச்சிருக்கும். இன்னும் கொஞ்ச நாள் குடும்பம் குட்டின்னு ஆயிடுச்சுன்னா நான் அப்படின்றது இந்த உடல் அளவை தாண்டி என்னுடைய குழந்தை, என்னுடைய குடும்பம், என்னுடைய சமுதாயம், இந்த அளவு வரைக்கும் வியாபிச்சு இருக்கும். தலைவனா இருந்தா என்னுடைய தொண்டர்கள் அப்படின்ற ஒரு கூட்டத்துக்கே வியாபிச்சு இருக்கும். பட் இதையும் தாண்டி இந்த உடல் சம்பந்தமான அடையாளங்களை தாண்டி உயிரின் இயக்கத்துல உறைந்து, அந்த உயிரின் இயக்கம் அப்படின்றது எங்க பிரபஞ்சத்தோட இயக்கம் ஸ்டார்ட் ஆச்சோ அன்னையிலிருந்து எப்போ இந்த இயக்கங்கள்லாம் நிறைவுல நிறையுதோ அன்னைக்கு வரைக்கும் எல்லாம் ஒன்னா இணைஞ்சுதான் இருக்குன்ற அந்த உணர்வு வரைக்கும் வியாபிச்சு அது இயங்கக்கூடிய இடம் ஒண்ணு இருக்கும்ல, இயங்குறதுக்கான ஒரு சுதந்திரத்தை கொடுத்துருக்குல்ல, அந்த ஒரு அமைதியின் தன்மைக்குள்ள நுழையும் போது மட்டுமே இந்த முழுமையான நான் அப்படின்ற தன்னை அறிதல் அப்படின்றது நடக்கும்ன்றத சித்தர் பெருமக்கள் சொல்றாங்க. அதற்கு தியானம் ரொம்பவே வழிவகுக்கும். உதாரணத்துக்கு இப்ப இந்த கான்சியஸ்னஸ் அப்படின்றத வந்து நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. நம்ம உடல்ல மட்டும் இருக்காது. இப்ப சாப்பிடும் போது நீங்க ஒரு உங்களுடைய எண்ணத்தை எடுங்க, சாப்பிடக்கூடிய ருசி அப்படின்றத ஒரு குறிப்பிட்ட கான்சியஸ்னஸ் ஒரு நூறு சதவீதம்னு பிரிச்சுக்கிட்டோம்னா அந்த கான்சியஸ்னஸை ஒரு இருபது சதவீதம் வந்து அதோட ருசியில இருக்கும். ஒரு ஐம்பது சதவீதம் அடுத்து சாப்பிட்டுட்டு என்ன பண்ண போகலாம், நேற்று என்ன பண்ணோம் அப்படின்ற எண்ணங்கள்ல இருக்கும். இன்னும் ஒரு முப்பது சதவீதம் அல்லது இருபத்தஞ்சு சதவீதம் அப்படின்றது உடலோட அசைவுகள், எடுத்து வாயில வைக்கிறது, மெல்றது, தண்ணி தாகம் எடுத்தா குடிக்கிறது, இப்படின்ற விஷயங்கள் இருக்கும். ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் அந்த உயிரின் உணர்வுகள். ஏன்னா ஏன்னா நாம இந்த செயல்கள் எல்லாமே அந்த உயிரின் வளத்துக்காக தான் செய்யறோம். அது தன்னை வந்து வளப்படுத்திக்கிறதுக்காக இதை சரியான அளவா எடுத்துக்க வைக்கிறது, அந்த பசியை உருவாக்குறது, இந்த பசி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போதே போதும்னு சொல்றது, தாகம் எடுக்க வைக்கிறது, இப்படின்ற அந்த உணர்வுகளை வந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கோம். அதையும் ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் தான் கவனிக்கும். ஏன்னா ஒரு ரெண்டு இட்லி சாப்பிட்டாவே நமக்கு வந்து போதும்னு இந்த உடம்பு சொல்லிடும். உள்ளுக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய உயிரின் அறிவு, இதை தான் என்னால் செமிக்க வைக்க முடியும், இந்த சத்தை இன்னைக்கு உடம்புக்கு போதும் அப்படின்றத சொல்லும். பட் அதை நாம கவனிக்க மாட்டோம். ரொம்ப அதை அதிகப்படியா நம்மளை வலியுறுத்தும் போது தான் கவனிப்போம். எதுக்கழிச்சு ஒரு ஏப்பத்தை உருவாக்கும் போது தான் ஃபர்ஸ்ட் ஏப்பத்துக்கே நம்ம நிறுத்த மாட்டோம். ஸோ அதுல அஞ்சு சதவீதம் தான் கான்சியஸ் இருக்கும். இந்த கான்சியஸ் அப்படிங்கிறது இப்படி செதறி கிடக்குதுல்ல, அதனாலதான் நம்மளால ஒரு விஷயத்துல கூட முழுமையான திருப்தியை எடுத்துக்க முடியாம இருக்கு. அதே போலதான் தியானம் அப்படின்ற ஒரு விஷயத்த செஞ்சு இந்த நான் அப்படின்ற ஒண்ணு இப்போ உடம்புல, மனசுல, உயிர்ல அப்பப்ப கொஞ்ச நேரம் இருக்கும். அதை தாண்டி உள்ளுக்குள்ள ஊடுருவி போகாது. புற வழியில பார்க்கக்கூடியது, கேட்கக்கூடியது, நுகரக்கூடியது, தொட்டு உணரக்கூடியது, ருசிக்கக்கூடியது, பேசக்கூடியது அப்படின்ற விஷயங்கள்ல வந்து ஒட்டிக்கிட்டு வெளியில செலவு தான் ஆகுமே ஒழிய, தன்னை அழிச்சுக்க தான் செய்யுமே ஒழிய உள்ளுக்குள்ள திரும்பி உள்ள போகாது. அதை இன்னும் உள்ள தியானத்துக்குள்ள டீப்பா உள்ள போறதை பத்தி அடுத்த வீடியோல பார்க்கலாம். இப்ப இந்த தியானம் பண்ணும்போது கூட ஃபர்ஸ்ட் கான்சியஸ்னஸ் அப்படின்றது நம்மளுடைய உயிரின் இயக்கத்துல போய் ஒன்றாது. கண்ணை மூடி அமைதியா உட்காந்துருக்கோம் அப்படின்னம்னா உயிரின் இயக்கத்தை வந்து ஒரு இருபது சதவீதம் தான் கவனிக்கும். மீதி ஐம்பது சதவீதம் எண்ணங்கள்ல தான் இருக்கும். மீதி ஒரு முப்பது சதவீதம் உடம்பை அசையாம வச்சுக்கிறது, இந்த உடம்போட இயக்கங்கள் அப்படின்ற ஒரு நிலைக்குள்ள நகர்ந்துகிட்டு இருக்கும்.
இதுல நாம ரெகுலரா பழக பழக ஒவ்வொரு நாளும் ஒரு இருபது நிமிஷம் அந்த உயிரின் இயக்கம், உடல்ல வந்து இதயத்தின் துடிப்பு போல எண்டோக்ரைன் சிஸ்டம்னு சொல்லுவாங்க, அதுக்கு மாஸ்டர் கிளாண்டுன்னு சொல்லுவாங்க, ஆக்கினை தவம்னு சொல்லுவாங்க. இரு பிருவத்திற்கு நடுவுல அங்க இருக்கக்கூடிய உணர்வு டக்குன்னு உணர முடியும். தொட்டு கொடுத்தாவோ இல்லை கண்ணை மூடி அமைதியா மூச்சை கவனிச்சாவோ நம்மளால உணர முடியும். இந்த மனம் அப்படின்றது மூச்சு காத்தோட அங்க போய் விடும், தோ உட்காந்துரும். இப்போ கையை தொட்டா இந்த இடத்த உணர மாட்டோம். இந்த மூச்சு காத்தை கவனிச்சு இந்த மனதை எண்ணங்கள்ல இருந்து விலக்கி அந்த ஆக்கினை இருக்கக்கூடிய புருவ மத்திக்கு கொண்டு போனோம்னா ஒரு உணர்வு நமக்கு கிடைக்கும். பட் அது முழுமை கிடையாது. அதுல பழக பழக இந்த எண்ணங்களோட சதவீதம், எண்ணங்கள் அற்ற நிலையில முழுதா மனதின் ஆற்றல் அப்படின்றது, அந்த முழுசா உணரக்கூடிய உணர்வு அப்படின்றது இந்த மூச்சு காத்தோட இணைஞ்சு ஆக்கினையில உட்காரும் போது இந்த உடல் கடந்து மனம் தொட்டு உயிர்க்குள்ள ஊடுருவி அதை எட்டி அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஆத்ம அமைதி அப்படின்ற ஒரு நிலைய தொடுற வரைக்கும் நம்மளுடைய பயிற்சி இங்க நீடிக்கணும். உதாரணத்துக்கு ஒவ்வொரு உயிரணுக்குள்ளையும் அது சரியான இடத்துக்கு போச்சுன்னா அது ஒரு குழந்தையா மாறுதுல்ல. அப்போ ஒவ்வொரு உயிரணுக்குள்ளையும் ஒரு ஆன்மா இருக்கு. அந்த ஆத்ம அமைதி, ஆத்ம அறிவுன்றது நிலை கொண்டு இருக்கு. ஸோ நாம இந்த மனதின் உணர்வு அப்படின்றத எண்ணங்கள்ல இருந்து விலக்கி இந்த உடலை நிறுத்தி, உடல்ல இருக்கக்கூடிய மூச்சுக்காற்றோட நிறுத்தி மனதை தொட்டு உயிரை எட்டி அதுக்குள்ள ஊடுருவி நம்மளால பயணப்பட முடிஞ்சிச்சு அப்படின்னா அதுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஆத்ம அமைதி அப்படின்ற ஒன்னோட நிலைக்க முடியும். அதன் திருப்தியை நம்மளால அறிந்து அதோட உறைய முடியும். அப்போதே வாழ்க்கையின் முழுமை பேறு அப்படின்றது நமக்கு கிட்டும். உதாரணத்துக்கு இன்னைக்கு எல்லைக்குட்பட்ட நிலையில இருக்கக்கூடிய நான் அப்படின்ற உணர்வு உயிர்ல முழுமையா அந்த ஆக்கினை சக்கரத்துல முழுமையா அந்த எண்ணங்கள் இல்லாது முழு மனதின் உணர்வும் ஆக்கினையில மூழ்கிருச்சு உறைஞ்சிருச்சு அப்படின்னா இருக்கக்கூடிய எல்லா இயக்கங்களையும் உணரக்கூடிய தன்மை அப்படின்றது நம்ம கிட்ட கிட்டுன்றத சித்தர்கள் சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம பயிற்சி செய்யறது இல்லை. லைட்டா ஆக்கினை வந்தோடனே ஓ கிடைச்சிருச்சுன்ற ஒரு எண்ணத்துக்கு ஓடியாந்துருவோம். அப்புறம் அதுலேயே நீடிச்சுக்கிட்டு அந்த லெவல்லையே நின்றுவோம், அட அந்த சிறக்குள்ளேயே சிக்கிடுவோம். அதுல முழுசா ஊடுருவி முழுமையை தொடுறதுக்கான முயற்சி நம்ம கொடுக்க மாட்டோம். கோடியில ஒருத்தர் தான் தொடுறாங்க, அவங்க தான் சித்தர்கள், மகரிஷிகள், மகான்கள்னு பயணப்படுற அந்த வாழ்க்கைக்கு பயணப்பட்டுறாங்க. ஸோ நாமளும் அதை செய்யணுன்றதுக்காக தான் இந்த அளவுக்கு அவங்க அந்த பாடல்களை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்ப பிரபஞ்சத்தின் இயக்கத்தை உணரக்கூடிய நிலை அப்படிங்கிறதே மிகப்பெரிய ஒரு தன்மை. ஸோ அந்த இடத்துலையும் இதுவும் ஒரு எல்லைக்கு உட்பட்ட இயக்க நிலை தான் அப்படின்றத உணர்ந்து அமைதியை இந்த அறிவு கையாளும் போது இன்னும் அந்த உணர்வு இருக்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவனோட இணையக்கூடிய தன்மையை பெறுது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதை நாம் அடையிறதுக்கு அதற்கான தியான நுட்பங்களை எப்படி பயன்படுத்தணும், எவ்வளோ நாள் பயன்படுத்தணும், அதில் பயன்படுத்தும் போது என்ன விதமான தடைகள் வரும், அதெல்லாம் எப்படி தகர்க்கணும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் அவங்க கொடுத்த பாடல்களில் நமக்கு அழகா சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. திருமந்திரம் அப்படின்ற அந்த திருமந்திர மாலை அப்படிங்கிறதே, மாலை அப்படின்னாவே ஒரு அலங்கார பொருள், மலர்கள்னால நம்மளை அலங்கரிக்கக்கூடிய ஒரு பொருள். நம்ம உடல்லையும் எண்டோகிரைன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, துரியம்ன்ற ஒரு மலர்கள் இருக்கு. அது எல்லாத்தையும் இந்த மூச்சு காத்தை தொட்டு கோர்த்து மாலையா மாத்தி நம்மளை அலங்கரிக்கக்கூடிய ஒரு நுட்பங்களெல்லாம் இந்த திருமந்திரத்துல உள்ளடக்கி திருமூலர் கொடுத்துட்டு போயிருக்காரு. அதனாலதான் அதுக்கு திருமந்திரம் என்னும் திருமந்திர மாலை அப்படின்ற ஒரு பெயரே இருக்கு. ஸோ அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும், அதை உங்க வாழ்க்கைக்கு பயன்படுத்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. இதே போல தொடர்ச்சியான வீடியோக்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். GuruvayTunay, குரு வாழ்க.